ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. 12வது குணம் ராம குணத்திலே ஆத்மவான் கஹ ஆத்மா ஜீவே திருதௌ தேஹே ஸ்வபாவே பரமாத்மனி என்கின்ற இந்த பொருட்களுக்கு ஆத்மா என்ற இந்த ஐந்து விதமான பொருளுக்கு ஜீவாத்மா, தைரியம், உடல், இயல்பு, பரமாத்மா என்றத்திலே ஆத்மாவானது ஜீவேன்னும் ஜீவாத்மான்னும் திருதௌ தைரியம்னும் தேஹே உடல் என்றும் நாம் அனுபவித்தோம். அடுத்து வரக்கூடியது ஆத்மா என்பது இயல்புன்னும் பரமாத்மனி என்று இந்த இரண்டு அனுபவம் இன்று. ஆத்மா என்பதற்கு நான்காவது பொருள் ஸ்வபாவம். அப்ப ஸ்வபாவம் உடையவன் யார் அப்படின்னு ஒரு கேள்வி. இது ஒரு கேள்வியான்னா இது ஒரு அசம்பாவிதமான கேள்வியா இருக்கிறதுனால இத கருத்து வேறு விதமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படின்னா எந்த விதமான ஸ்வபாவம் உடையவன் அப்படின்னு கேட்பதாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். பரதாழ்வான் சித்திரக்கூடத்துல வந்து ராமனை திரு அயோத்திக்கு மீண்டு எழுந்தருள வேண்டும் அப்படின்னு பிரார்த்தித்த பொழுது பெருமாள் அது முடியாதுன்னு சொன்னார். அப்போ வசிஷ்ட பகவான் பெருமாளை பார்த்து சொல்றார், பரதஸ்ய வச்சகா குர்வன்னு யாச்சமானஸ்ய ராகவ ஆத்மானாம் நாதி வர்த்தேதாஸ் சத்ய தர்ம பராக்கிரமஹான்னு. இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தத்தை திருவாய்மொழியினுடைய ஈட்டுல தேவும் தன்னையும் என்கின்ற இடத்துல நம்பிள்ளை அருளி செய்கிறார். அதை பார்க்கலாம். தேவு அப்படிங்கிறது ஐஸ்வர்யம், தேவும் தன்னையும் அப்படிங்கிறதுல தேவுங்கிறது ஐஸ்வர்யத்தையும் தன்னை அப்படிங்கிறது ஆசிரித பாரதந்திரியத்தை, அதாவது தானான தன்மை. ஆத்மானாம் நாதி வர்த்தேதாஹா அப்படின்னும் ஆத்மபூதம் பரதம் நாதி வர்த்தேதாஹா அப்படின்னு சில பேர் சொல்றார்கள். பட்டர் நீரான தன்மை அப்படிங்கிறது தான் ஆசிரித பாரதந்திரம் அப்படின்னு சொல்றார். உம்முடைய தம்பி சொன்ன வார்த்தையை மறுத்து நீரான தன்மையை இழவாது கொள்ளும் அப்படின்றது அர்த்தம். அதுதான் இந்த ஈட்டு ஸ்ரீ சுக்தியில சொல்றது. அதாவது தம்பி சொன்ன வார்த்தையை ஏற்றுக்கொள்ளாது நீரான தன்மையை இழக்காமல் கொள்ளும் என்கிறார் அப்படின்னு இந்த இடத்துல அர்த்தம். அப்படின்னா அடியார்களிட்ட வழக்காய் இருக்கை, அதுதான் ஆசிரித பாரதந்திரியமே ராமனுக்கு இயற்கையாக உள்ளதுன்னு. ஆக பக்த பராதீனனானவன் யார் அப்படின்னு கேள்வி கேட்டது போல இருக்கு. ராமன் பக்த பராதீனனா இருந்து செய்த செயல்களை சொல்லும் அப்படின்னு நாரத முனிவரை வால்மீகி கேட்டதாக ஆனதுன்னு கேள்வி எடுத்துக்கொள்ளலாம்.
ராமன் அப்படி பக்த பராதீனனாயிருந்து செய்த செயல்கள்ல ஒன்று சொல்லுவோம் பார்ப்போமே அப்படின்னு வால்மீகி கேட்க வாலிவதத்தினுடைய உபபாதனத்தை சொல்றார். ராமன் வாலிவதம் செய்த செயல்தான் லோக பிரசித்தம். அவனை வதம் செய்ய வேண்டி குற்றம் இருந்துதான் பெருமாள் வதம் செய்தார் அப்படின்னு உண்மை இருந்தாலும் கூட லோகத்துல குற்றவாளனை தண்டிக்கிற பிரபுக்கள்லாம் அவனை நேரில் வரவழைத்து விசாரணை பண்ணி தண்டிப்பதுதான் உண்டே அல்லது எதிர்த்தலையில சொல்ல சொல்ல கேட்டு மாத்திரமே வதம் செய்வது அப்படிங்கிறது கிடையாது. அந்த முறையில பெருமாள் வாலியை நேரில் விசாரித்தே செய்திருக்க வேண்டும். அப்படி செய்ததாக ராமாயணத்துல நாம் எங்காவது பார்க்க முடியுமான்னா பார்க்க முடியாது. கீழே கபந்தவதம் செய்த போது அவன் விமானத்திலிருந்து கொண்டு சுக்ரீவனுடைய நன்மையையும் வாலியினுடைய தீமையையும் சொல்லியிருக்கான். அவன் பொய் சொல்லி இருந்தானாகில் அவனை விமானம் தாங்கி நிற்காது. தாங்கி நின்றபடியாலே கபந்தன் சொல்வது சத்தியம்தான் அப்படிங்கிற நம்பிக்கை ராமனுக்கு திடமாக உண்டானது. அதனால் சுக்ரீவனிடத்துல சிறந்த மதிப்பு வைத்து அவனை பரம பக்தனாக திருவுள்ளத்துல கொண்டு அவனுக்கு பரதந்திரனாய் அவன் சொன்னபடிக்கு அல்லது அவனுடைய உகப்புக்காக வாலிவதம் செய்தார் பெருமாள் அப்படிங்கிறது நம்முடைய ஆச்சாரியர்களினுடைய நிர்வாகம். அப்படி இந்த இடத்துல சுபாவம் இயற்கையாகவே இந்த ஆசிரித பாரதந்திரியம்ங்கிற சுபாவத்தை உடையவன் ராமன் அப்படிங்கிறது இந்த இடத்துல தெரிய வருகின்றது. அதனால நான்காவது பொருள் ஆத்மா அப்படிங்கிறதுக்கு சுபாவம் உடையவன் யார் என்பதற்கு ஆசிரித பாரதந்திரியத்தை உடையவன் ராமன் அப்படிங்கிற பொருள் தேறுகின்றது. அடுத்த ஐந்தாவது ஆத்மா என்பதற்கு பரமாத்மா அப்படின்னு ஐந்தாவது பொருள். பரமாத்மாவை உடையவன் யார், அதாவது பரமாத்மாவாக இருக்கும் தன்மையை உடையவன் யார் அப்படின்ற கேள்விக்கு அர்த்தம். ஆத்மானாம் மானுஷம் மன்யே ராமம் தசரதாத்மஜம் என்று தானே சொன்னபடியாலே ஒரு மனுஷனாய் பிறந்திருக்க செய்தாலும் கூட பரமாத்மாவாக இருக்கும் தன்மையில் அதுல சிறிது கூட குறையற்றவனா இருக்கான் ராமன். ராமனுடைய உண்மை தன்மையை மறைத்து மறைத்து பேசுற வால்மீகி முனிவர் அயோத்தியா காண்டத்தினுடைய தொடக்கத்துல சொல்றார், ஷஹி தேவைரு தீர்ணஸ்ய ராவணஸ்ய வதார்த்திபிஹி அர்த்திதோ மானுஷே லோகே ஜங்யே விஷ்ணு சனாதனகான்னு வெட்ட வெளிச்சமாக்கி இந்த இடத்துல காட்டி விட்டார். ராமபிரானே கண்ணபிரானாக திருவவதரித்து கீதா சாஸ்திரம் அருளி செய்கின்ற பொழுது அதுல அவதார ரகசியத்தை சொல்லும் பொழுது அஜோபி சன் அவ்யயாத்மா பூதானாம் ஈஸ்வரோபி சன் பிரகிருதிம் சுவாமதிஷ்டாய சம்பவாம் யாத்மயான் என்று பரமாத்மாவாக இருக்கும் தன்மையையும் விடாமலே வந்து பிறப்பதாக இதில் தானே சொல்லி வைத்திருக்கான் எம்பெருமான். ஆக ஜீவாத்மாவாக இருக்கும் தன்மையோடு கூட பரமாத்மாவாக இருக்கும் தன்மையையும் தாங்கிக் கொண்டிருக்கக்கூடியவன் யார் அப்படின்னு கேள்வியில அர்த்தமுடையதாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். ராமாவதாரத்துல பரமாத்மாவா இருந்து செய்த செயல் எது அப்படின்னு நமக்கு தோன்றும், கேட்க தோன்றும். அதை சொல்றார் அடுத்தது. ஜனஸ்தானத்துல கரதூஷணாதிவதம் செய்த போது சதுர்தச சகசிராணி ரக்ஷசாம் பீம கர்மணாம் ஏகச்ச ராமோ தர்மாத்மா கதம் யுத்தம் பவிஷ்யத்தின்னு 14,000 ராட்சசர்களோடு ராமன் தன்னந்தனியே எப்படி போர் செய்திருக்க முடியும், அப்படிப்பட்ட வல்லமை அவனிடத்துல உண்டா அப்படின்னு ஆகாச்சசாரிகள்லாம் கலங்கி நின்றார்கள் மேல. பெருமாளோ அசகாய சூரரா இருந்து நொடிப்பொழுதுல க்ஷணப்பொழுதுல அத்தனை அரக்கர்களையும் முடித்தது பரமாத்ம பாவத்திற்குத்தான் பொருந்தும் அப்படின்னு சிலர் சொல்றார்கள். தசரதன், கார்த்தவீரியன் முதலானவர்கள்லாம் இப்படி பல பேரும் போர்கள் செய்தது உண்டு அப்படிங்கிறதுனால இது பரமாத்ம பாவத்திற்கே அசாதாரணம் அப்படின்னு கொள்ள வேண்டியது கிடையாது. மயாத்வம் சமனுஜாத்தோ கச்ச லோகானு நுத்தமான்னு ஜடாயு மகாராஜருக்கு மோட்சம் கொடுத்திருக்கிறாரே பெருமாள். அந்த மோட்ச பிரதத்துவம் என்பது பகவானுக்கே அசாதாரணமாகையாலே இந்த சரித்திரத்தினால பரமாத்ம தன்மை தெரிய வரும் என்று சிலர் சொல்றார்கள். சத்தியேன லோகான் ஜெயதி அப்படிங்கிற பிரமாணத்தை வைத்துக்கொண்டு பார்த்தா ஜடாயுவுக்கு மோட்சம் அளித்தது பரமாத்ம பாவத்தினால் அன்று, சத்தியவாக்கியினுடைய மகிமையினால் தான் என்று நம்பிள்ளை முதலான ஆச்சாரியர்கள்லாம் நிர்வாகம் பண்றார்களாக அது ராமனது மனுஷ்ய பாவனையோடு பொருந்த வைப்பதற்காகவே ஆதலால் அதனால பரமாத்ம பாவம் பொலிந்தது அப்படிங்கிறதுல தட்டில்லைன்னு கொள்ளலாம். ஆத்மா ஜீவே திருத்தௌ தேகே ஸ்வபாவே பரமாத்மனி அப்படிங்கிற நிகண்டில சொல்லும்படி பொருள்கள் ஐந்துமே ஆத்மவான் கஹ என்கின்ற வினாவிலே பொருந்தினபடியே அதுக்கு ஏற்றதான பலபடியான மேற்கோள்கள், ஸ்லோக அர்த்தங்கள், ராமச்சரித்திரத்தினுடைய சம்பவங்கள் அப்படி அருமையா அனுபவித்தோம். பூர்வர்களுடைய வாக்கு அவர்களுடைய அனுபவத்தை நமக்கு காட்டும்படியா இருக்கு. ஆக அடுத்ததாக 13வது வினா ககத்யுதிமான் என்கின்றத நாளைய தினம் அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.